அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஆடிப்பெருக்கினுடைய மிக அற்புதமான ஒரு பதிவு. மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையில வருகின்ற ஆடிப்பெருக்கானது நம்முடைய குடும்பத்துல பல மங்களங்களை பெருக்கும், தொட்டதெல்லாம் துவங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தான். இந்த நாள்ல நாம் எந்த விஷயத்தை செஞ்சா நம் குடும்பத்திற்கு மிக நல்லது, எந்த விஷயத்தை நம்ம கண்டிப்பா அந்த நாள்ல வந்து செய்யவே கூடாது. ஏன்னா இந்த நாட்களில நாம தொடங்க போகின்ற எந்த காரியங்களும் பல மடங்கு பெருகுங்கிறது தான். நாம சில விஷயங்களை செய்யலாம், சில விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட அற்புதமான பதிவை தான் நாம் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதே நேரம் நம் வீட்டுக்கு வாங்கக்கூடிய மங்களகரமான பொருட்கள், அதாவது சில மங்களகரமான பொருட்களை நம் வீட்டுக்கு வாங்கி வச்சோம்னா நல்ல பல மடங்கு ஐஸ்வர்யங்கள் பெருகும். குடும்பத்துல எல்லாம் செல்வ செழிப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, வருமானங்கள் இப்படி தொட்ட காரியங்கள் எல்லாம் பெருகிக்கொண்டே போக கூடிய அற்புதமான நாள் தான். அப்படிப்பட்ட அற்புதமான பதிவு தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். ஆடி மாதத்துல வரக்கூடிய மிக முக்கியமான வழிபாட்டு நாள் தான் ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தினுடைய பதினெட்டாவது நாள் தான் ஆடிப்பெருக்கு விழாவா கொண்டாடுறோம். இந்த நாள்ல நாம பக்கத்தில் உள்ள நீர்நிலைகளுக்கு போய் ஆத்து மணல்ல பிள்ளையார பிடிச்சு காவிரி அன்னைக்கு நன்றி செலுத்தி அன்றைய தினம் வழிபடுவோம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு புண்ணிய நதிகள் எல்லாம் நாம் நீராடினோம்னா நம்முடைய பாவங்கள் எல்லாமே தீருமுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அப்படிப்பட்ட ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் தானா தர்மங்கள், தான தர்மங்கள், நம்ம துவங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே அதனுடைய பலன்கள் எல்லாம் பல மடங்காக பெருகுங்கிற ஒரு நம்பிக்கை. அதனாலதான் இந்த ஆடி பதினெட்டு ஆடிப்பெருக்குக்கு மிக முக்கியமான ஒரு நாளா நாம கொண்டாடுறோம். இந்த புனிதமான நாள்ல நாம என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், எந்த காரியங்கள் செய்தாலும் செல்வங்கள் பெருகும், குடும்பத்திற்கு சுப மங்களங்கள் நடப்பதற்கு, சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு எந்த பொருளை வந்து நாம அடுத்தவங்களுக்கு தான தர்மங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற பதிவை தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த உலகமே வந்து பஞ்சபூதத்தை அடிப்படையாக கொண்டுதான் இயங்குது. அதுல மிக முக்கியமான ஒரு பொருள் தான் நீர். ஏன்னா நீர் இல்லாமல் நம்மளால ஒரு அணுவும் இந்த உலகத்துல அசையாது. நம்ம வாழ்வதற்கு இந்த உலகம், உயிர்கள் எல்லாமே இயங்குவதற்கு நீர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நீரை தெய்வமா நினைச்சு அதுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு திருநாள் தான் ஆடிப்பெருக்கு. ஆடி மாதம் நமக்கு அந்த மழைக்காலத்தினுடைய துவக்கமான மாதம். அதனாலதான் ஆடி மாதத்துல வேப்பிலை தோரணம் கட்டி அம்மன் கோவில்கள் எல்லாம் திருவிழாக்கள் எல்லாம் ஆரம்பிப்பாங்க.
அந்த திருவிழா முடிவதற்குள்ளேயே கண்டிப்பா அந்த ஊர்ல மழை பெய்யுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இப்படி பெய்யக்கூடிய மழையால் ஏரி, குளம், ஆறு எல்லா நீர்நிலையும் நிரம்பி நல்ல விவசாயம் எல்லாம் செழிக்க அந்த நீர் உதவுவதனால அந்த நீரை வழிபடுவது வழக்கமாக வச்சிருக்கோம். காவிரி அன்னை தெய்வத்திற்கு இணையாக ஒப்பிட்டு இந்த நாள்ல நம்ம வந்து வழிபடுறோம். ஆடி மாதத்துல பெய்கின்ற மழையால பொங்கி வரும் காவிரி ஆற்றின் தண்ணீரானது கடைமடை வரைக்கும் பாய்ந்து ஓடுவதற்கு பதினைந்து நாட்களாச்சும் ஆகுமாம். அதனாலதான் ஆடி மாதத்தின் பதினெட்டாவது நாள்ல இந்த ஆடிப்பெருக்கு விழாவானது கொண்டாடக்கூடிய வழக்கம் வந்தது. அப்படி ஆடி பதினெட்டு அன்று எல்லா தெய்வத்துடைய சக்தியும் காவிரி தாய் தான் வாங்கி கொண்டு அதை மங் மக்களுக்கு வழங்கக்கூடிய திருநாளாக ஆடிப்பெருக்கு நாள் சொல்லப்படுது. இந்த நாள்ல காவிரியில புனிதமாக நம்ம நீராடி பூஜை செய்யக்கூடிய பழக்கமும் இருக்கு. இந்த நாட்களில நாம என்ன வாங்கலாம்? ஏன்னா இந்த நாட்களில் நாம் எது வாங்கினாலுமே பெருகுங்கிற ஒரு நம்பிக்கை. உங்களுடைய சுபகாரிய வேலைகள் துவங்க வருவது, புதிய முயற்சியில நம்ம ஈடுபடுவது, வேற ஏதாவது புதிய முயற்சிகள் வந்து நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிப்பது, ஸோ அந்த மாதிரி எந்த முயற்சிகளாக இருந்தாலும் ஒரு பிள்ளையார் அப்படின்னு தொழிலுன்னு இருக்கும். அந்த அதை வந்து இந்த நாள்ல நீங்க தொட்டு ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு நிக்காம எப்படி வெள்ளம் கரை புரண்டு ஓடுதோ அதே மாதிரி எந்த தடையுமே வராம நமக்கு அது வந்து பெருக்கெடுத்து நமக்கு வரும், பெருகி கொண்டே செல்லும். அப்படிங்கிறதுனாலதான் இந்த நாட்களில நீங்க எதை வேணாலும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆவணியில முகூர்த்தம் வச்சிருப்பாங்க, இல்லாட்டி ஐப்பசியில அப்படி முகூர்த்தம் வச்சிருப்பாங்க. அவங்க இந்த நாள்ல நம்ம வந்து குழந்தைகளுக்காக தங்க நகைகள் வாங்குவதாக இருக்கட்டும், இல்லாட்டி முகூர்த்த புடவைகள், அப்படி எல்லா விஷயங்களுமே இந்த நாட்களில நமக்கு வாங்கினா நல்ல ஒரு ஐஸ்வர்யங்கள், மங்களங்கள் எல்லாமே நடக்கும். ஆடிப்பெருக்கானது நமக்கு அட்சய திருதியை போலதான் இணையானவை. அதற்காக நகை வாங்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ, என்ன உங்களால வாங்க முடியுமோ, அதனால குடும்பத்திற்கு நல்லது வருமோ அதை அறிந்து நீங்க எந்த ஒரு பொருளையும் வாங்கிக்கலாம். மங்களகரமான பொருட்களை நிறைய பேர் பூஜைக்கு வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. அது மாதிரி நீங்க ஏதாவது வாங்கிக்கலாம். உதாரணமாக சொல்லணும்னா, அதாவது விளக்கு இல்லாட்டி பித்தளை தட்டு இப்படி ஏதாவது வாங்கணும்னு நினைச்சிருப்போம். இது மாதிரி எந்த ஒரு பொருளையும் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வாங்கினோம்னா அது நல்ல ஒரு சுப மங்களகரமாக இருக்கும். இந்த நாள்ல தான் நமக்கு திருமாங்கல்ய கயிறு மாற்றுகிற பழக்கம் இருக்கும். அதனால நம்ம மாங்கல்ய சரடும் மாற்றிக்கலாம். இதனால நல்ல ஒரு மாங்கல்ய பலம் இருக்கும் அப்படிங்கிற ஐதீகம் இருக்குங்க. அதே மாதிரி வீட்டுல செல்வம் பெருகணும், வீட்டுல அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கணும், வீட்டுல பணவரவுகள் வரணும், குடும்பத்துல கணவர் இல்லாட்டி மனைவிக்கான வருமானங்கள் பெருகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சில மங்களகரமான பொருள்களை தாராளமாக வாங்கி வைக்கலாம்.
எப்பவுமே முதல் பூஜைக்கு தேவையான மங்களகரமான பொருட்கள் மஞ்சள், குங்குமம், இந்த இரண்டு பொருள்களை வாங்குவதற்கு இந்த நாள்ல மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. அதோட எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பொருள் தான் கல்லுப்பு. இந்த கல்லுப்பு மகாலட்சுமியோட அம்சம், நமக்கு செல்வ நிலையை உயர்த்தி கொடுக்கும். அந்த உப்பை ஒரு அரை கிலோ ஆச்சும் அன்றைய நாள்ல நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த நாள்ல உப்பு வந்து நமக்கு குபேரனுடைய அம்சமாக பார்க்கப்படுது. நாம அன்றைய நாள்ல பூஜை பண்ணி முடிச்சதும் கையோட உப்பு ஜாடியில வந்து இப்படி புதுசா உப்பை கொட்டி உப்பை வந்து நிறைச்சு வச்சுக்கிறதுங்கிறது நமக்கு அனைத்து விதமான செல்வங்களும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி மஞ்சள் வாங்குறப்ப நாம குண்டு மஞ்சள், உருண்டை மஞ்சள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மஞ்சளை வந்து அன்றைய நாள்ல வாங்கிக்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறது தங்கத்திற்கு இணையான ஒரு பொருள். அதனாலதான் தாலி கயித்துல வந்து தங்கத்துக்கு பதிலா மஞ்சள் கயிறும் கட்டிக்கிறாங்க. அப்படிப்பட்ட மஞ்சள் வந்து நீங்கள் வாங்கி பூஜை அறையில வைக்கிறப்ப அதற்கான ஐஸ்வர்யங்களும் அதனுடைய பலன்களும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதோடு கூட பச்சரிசி நீங்க மறக்காம வாங்கி வச்சுக்கோங்க. எல்லா பூஜை நேரங்களும் இப்படி பச்சரிசி, உப்பு, மஞ்சள், குங்குமம் இது மாதிரியான பொருட்களை நம்ம வீட்டுல வாங்கி வச்சு வழிபடுறப்ப நம்ம குடும்பத்திற்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு, அதாவது பணத்துக்கு என்னைக்குமே தட்டுப்பாடே இல்லாம பணவரவானது நமக்கு அதிகமா இருக்கும். கையில நாலு காசு என்னைக்குமே இருந்துகிட்டே இருக்குங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான். நீங்க அன்றைய நாள்ல செய்ய மறக்கவே கூடாத ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்துல நீங்க கோவிலுக்கு போனீ போனீங்கனாலும் சரி, இல்ல தாலி கயிறு மாத்திக்கிறதுக்காக பக்கத்துல நீர்நிலைகளுக்கு எங்காச்சும் போனாலும் சரி, மறக்கக்கூடாத ஒரு விஷயம், நீங்க ஒருத்தருக்காச்சும் உங்க கையால அந்த மஞ்சள் குங்குமத்தை வந்து தானமா கொடுக்கறது. வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு உங்ககிட்ட வளையல் இருந்தா கொடுக்கலாம். இப்படி தானமாக கொடுத்தால் உங்களுடைய வீட்டுல நல்ல ஒரு சுப மங்களங்கள் நடக்கும். நம்ம தொட்ட காரியங்கள் எல்லாம் பெருகும். நமக்கு மகாலட்சுமி யோகம் நிச்சயமாக தேடி வரும். மிக முக்கியமான விஷயம், அன்றைய நாள்ல யாருக்காச்சும் தானம் பண்றது, அதாவது இருக்கிறதுல மிகப்பெரிய புண்ணியமே நம்ம அடுத்தவங்களுக்கான அன்னதானம் தான். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் பல மடங்கு பெருகும். அதனாலதான் ஏழை எளியவங்களுக்கு யாருக்கு முடியுதோ அவங்களுக்கு எளிமையான உணவுப் பொருட்களை நீங்க தானமா கொடுத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் புண்ணியம் வந்து சேரும். அதனால இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காதீங்க. நாம எந்த விஷயத்தை செய்யக்கூடாதுன்னா, பணம், நகை இதை வந்து ஒண்ணு அடுத்தவங்க கிட்ட இருந்து அன்றைய நாள்ல த கடனாக பெறக்கூடாது. அடுத்தவங்களுக்கு கடனா அந்த பொருள்களை கொடுக்கவும் கூடாது. இதே மாதிரி தானம் பண்றது அன்னதானம் பண்றங்கிறது ரொம்ப விசேஷம். கடனை அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இப்படி எளிமையான விஷயங்கள் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம வீட்டில் இது மாதிரி செஞ்சோம்னா பல மடங்கு செல்வம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே பெருகி வரும். இந்த பதிவானது உங்க எல்லோருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் சேனல் பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.